அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க சேரன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து பிரச்சனையை தரப்போகிற கார்த்திகா, வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். பாண்டியன் சோழன் ரெண்டு பேருமே வீட்டுக்கு பின்னாடி இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டேய், நீ அண்ணனுக்காக தானே உன் கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்க, அண்ணனுக்கு சீக்கிரமாகவே நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும்டா, நம்ம மறுபடியுமே பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை நிலாவுமே கேட்டுருந்தாங்க. அப்போ கிட்ட வந்து பாண்டியன் கிட்ட நிலா கேட்குறாங்க, அப்போ நீங்கள் சேரன் அண்ணாவுக்காக தான் உங்கள் கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஏற்கனவே நம்ம எங்கெல்லாம் பொண்ணு பார்க்க போகிறோமோ அங்கெல்லாமே சின்னவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எதுக்கு பெரியவனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற மாதிரி பேசுனாங்க. இப்போ நானும் கல்யாணம் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நானும் ஒரு காரணமாக ஆகுறதுக்கு விரும்பலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க நானும் அண்ணனுக்கு மறுபடியுமே பொண்ணு பார்க்கலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிலா, நல்ல ஐடியா தாங்க, நானும் மறுபடியும் மேட்ரிமோனில் அப்ளை பண்ணுறேன், நீங்கள் மேட்ரிமோனில் பாருங்கள், நாங்களும் தரகர் மூலிமா பார்க்குறோம், ஏதாவது ஒன்று அமைஞ்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோழன் பாண்டியன் நிலா மூணு பேருமே வந்து சேரண்ணங்கிட்ட, அண்ணே நாங்கள் மூணு பேருமே உங்களுக்கு மறுபடியும் பொண்ணு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அதுக்கு நீங்கள் சம்மதிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனும், எதுக்குப்பா நான் தான் கொஞ்ச நாள் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது கொஞ்ச நாள் போட்டுமே நம்ம அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, இன்னும் என்னன்னே அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பார்ப்போங்கிற, நம்ம இப்போவே பார்க்க ஆரம்பிப்போம், கொஞ்சம் ரொம்பவே நல்ல இடமா இருந்துச்சுன்னா நம்ம ஓரளவு நேரில் போய் பார்க்குறோம், இல்லை நாங்களே நாளும் பேசிட்டு வரோம், நீ ஒன்றும் போக வேண்டாம், நம்ம அந்த மாதிரி வேணால் முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் மூணு பேருமே முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க போலுக்கு, உங்கள் இஷ்டம் பண்ணுங்க அப்படின்னு சேரண்ணன் சொல்கிறாங்க. இதை கேட்டு மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சேரண்ணன் அன்னைக்கு கார்த்திகா பேசுனதையே நினச்சிக்கிட்டே யோசிக்கிறாங்க. இங்கே சதீஷுக்கு ஏற்கனவே ரொம்பவே சந்தேகம் வந்திருந்தது கார்த்திகா மேலே. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கிறதுக்கு மத்தியிலையும் நம்ம சேரன் மாமா தான் முக்கியங்கிற மாதிரி எல்லார் முன்னாடியுமே பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தாலியை தூக்கி காமிச்சு நான் இப்போ வாழ்கிற வாழ்க்கையே என் மாமா போட்ட பிச்சு தான்ங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இதை கேட்டதுலேருந்து சதீஷுக்கு ரொம்பவே நெருடலாகவே இருக்குது. எதுக்காக கார்த்திகா அந்த மாதிரி சொன்னான்னு சொல்லிட்டு கார்த்திகா கிட்டேயுமே மறைமுகமாகவே கேட்குறாங்க, ஏதாவது நீ என்கிட்ட மறைக்கிறியா கார்த்திகான்னு சொல்லிட்டு. அதுக்கு கார்த்திகாவும் நான் என்னங்க மறைக்க போகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே சேரனனை வச்சுக்கிட்டே அவங்க பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. கார்த்திகாவோட அம்மாவும் ரெண்டு நாள் இங்கே கார்த்திகா இருக்கதண்டியும் அவள் பத்திரமா இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கார்த்திகாவும் எப்படியாவது சேரன் மாமாவை போய் பார்த்துடலாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கார்த்திகாவோட அம்மா கிட்ட கார்த்திகா நைஸாக போய், அம்மா நான் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க.
என்னடி நீ எத்தனை அடிபட்டாலும் திருந்தவே மாட்டியா? அங்கே போகக்கூடாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உன் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும், தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இரு, நீ இனிமேல் அங்கே போகிறது அங்கே நினச்சி கூட நீ பார்க்காத அப்படின்னு திட்டுறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திகா வேற ஒரு பிளானை யோசிக்கிறாங்க. நேராக ரூமுக்கு போன கார்த்திகா ஏற்கனவே சதீஷ் கார்த்திகா மேலே சந்தேகத்தில் இருக்கிறாங்க. அந்த சந்தேகத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி கார்த்திகா, ஏங்க நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சதீஷுமே சொல்லு, வெளியிலனா எங்கே போயிட்டு வரணும்னு சொல்லி நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை ரொம்ப தூரம்லாம் இல்லை, நம்ம சேரன் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சதீஷுக்கு நிஜமாவே உள்ளுக்குள்ளே அவ்வளோ கோபம் வருது. ஆனால் கார்த்திகா அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம சதீஷுக்கு மறுப்பு சொல்லவே முடியல. ஏன்னா கார்த்திகா வெகுளித்தனமாக கேட்குறது அவங்களுக்கு நல்லாவே புரியுது. சரி கிளம்பு போயிட்டு வரலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போன இடத்துல கார்த்திகா சேரன் மாமா சேரன் மாமான்னு வார்த்தைக்கு நூறு தடவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபுல்லாக அவங்க புராணத்தை தான் நம்ம கார்த்திகாவும் பாடிட்டே இருக்கிறாங்க. இதை ஓரளவுக்கு மேலே சதீஷால கேட்க முடியலை. அப்போ கார்த்திகா நிலா கிட்ட பேசிட்டு பின்னாடி போகிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் சதீஷ் வந்து சேரன் அண்ணா கிட்ட, ஆமாம் உங்களுக்கு கார்த்திகா எந்த மாதிரி பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரன் அண்ணனும் மனசுக்குள்ளே வேற மாதிரி யோசிச்சுட்டு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கார்த்திகா சுட்டித்தனமான பொண்ணு, நல்லா வருவா, இங்கே எப்போதும் விளையாடிட்டு இருப்பா, சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வருவா, நல்லா சாப்பிடுவா, என்ன செஞ்சு கொடுத்தாலும் நல்ல பொண்ணு தான், அமைதியான பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் அப்படி கேட்கல, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணா கார்த்திகா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சேரண்ணன் கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாலுமே நம்ம வெளிக்காட்டிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆமாம் எனக்கு கார்த்திகாவை சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும், ஏன்னா எங்கள் கூடயே தானே வளர்ந்துருக்கா, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பிடிக்காம எப்படி போகும், நல்ல பொண்ணு கூட எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் சதீஷ், நான் அந்த மாதிரி கேட்கல, உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கார்த்திகாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சேரண்ணனால் சுத்தமாக பதில் சொல்ல முடியலை, ரொம்பவே திணறாங்க. இதை பார்த்த சதீஷ், நீங்கள் இப்படி திணறும் போதே தெரியுது உங்கள் மனசில் கார்த்திகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்போது நீங்கள் முன்னாடியே ரொம்ப பழக்கமா இல்லை வேறு மாதிரி லவ் எதுவும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க என்னங்க பேசுகிறீங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பித்தாலோ இல்லை இந்த மாதிரிலாம் பேசினாலோ உங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியாகிடும். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த சந்தேகங்கிறது வரவே கூடாது. நீங்கள் கார்த்திகா மேலே முழு நம்பிக்கை வைங்க, அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு தான். நான் கேட்டது அது கிடையாது, நீங்கள் ரெண்டு பேருமே காதலிச்சிங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரன் அண்ணா கிட்ட சுத்தமாக பதில் இல்லை. அவங்க அமைதியாக இருக்கதை பார்த்ததுமே சதீஷ், அப்போது நீங்கள் நிஜமாவே காதலிச்சிருக்கீங்க தான் போலையே, ஏன்னா உங்கள் மௌனமே அதுக்கு பதில் சொல்லுதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மறுபடியுமே நம்ம சேரனன் அமைதியாக தான் இருக்கிறாங்க. அதுக்கு சதீஷ் சொல்கிறாங்க, வெறும் காதல் மட்டும்தானா, இல்லை அந்த காதல் வேற ஏதாவது வழியில் போச்சா அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. இதை கேட்ட சேரண்ணன் ரொம்பவே அதிர்ச்சியாகி, ஏங்க என்னங்க பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவப்படுறாங்க. ஆனால் சதீஷ் நிறுத்தாமல் மறுபடியுமே, ஆமாம் நீங்கள் நான் என்ன கேட்டாலும் அமைதியாக தான் இருக்கீங்க, அமைதியாக இருக்கும்போதே தெரியுது அப்போ இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு, அது மட்டும்தானா இல்லை வேற எதுமான்னு சொல்லிட்டு மறுபடியுமே தப்பாக பேசுகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம சேரண்ணனால் பொறுமையாக இருக்க முடியலை. ஓங்கி பலார்னு சதீஷ் கன்னத்திலே அடிக்கிறாங்க. அதே நேரம் நம்ம கார்த்திகாவும் வந்து பார்க்குறாங்க. எதுக்கு மாமா இந்த மாதிரி சதீஷை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. இங்கே உங்ககிட்ட யார் என்ன சொன்னான்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வேறு எதையும் கேட்டுட்டு வந்து இப்படி பேசுகிறீங்களானும் எனக்கு தெரியலை. ஆனால் நான் இப்போ சொல்கிறது தான், கார்த்திகா ரொம்பவே நல்ல பொண்ணு. இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. நீங்கள் நல்லபடியாக சந்தேகங்கிற ஒரு பேர் இல்லாமல் வாழ்கிறது தான் ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். என் மனசுலேருந்து நான் சொல்கிறேன், எனக்கு கார்த்திகாவை ரொம்பவே பிடிக்கும் தான், சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். அவள் மேலே இப்போ எனக்கு ஒரு தனி மரியாதை இருக்க தான் செய்யுது, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை காதல்னு சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக கார்த்திகாவை விட்டு கொடுத்துருக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் அதை காதல்னு சொல்லியிருக்க முடியாது, ஒரு வித பாசம்னு வேணால் சொல்ல முடியும். அதை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சதீஷ்கிட்ட சொல்கிறாங்க. கார்த்திகா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால் சந்தேகங்கிற பேரில் வாழ்க்கையை அழிச்சிக்காம தயவு செஞ்சு சேர்ந்து நல்லபடியாக வாழுங்க, எனக்கு அதுதான் வேணும்னு சேரனன்னு சொல்கிறாங்க. சதீஷுமே இப்போந்தான் அவங்க பேசின வார்த்தைகளெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அவங்க இப்படி தப்பாக பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சேரனங்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சேரனும் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க.